நண்பர்களே, இந்த Aanmeega Santhippu channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் ஏப்ரல் 6, 2025 ramanavami தினம். இந்த ramanavami அன்று நீங்கள் ராமரை வழிபடுவதும் அனுமனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையில் புது திருப்புமுனையை ஏற்படுத்த உதவியாக இருக்கும். நண்பர்களே, இன்று காலை 10:30 வரை புனர்பூச நட்சத்திரம். இன்று நாள் முழுவதும் நவமி திதி உள்ளதால் நீங்கள் இன்றைய நாளில் 10 மணிக்கு மேல் 11 மணி, அதாவது காலையில் கும்பிடலாம். குறிப்பாக அந்த ramanavami அந்த குறிப்பாக நீங்கள் கும்பிட வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து புனர்பூசம் முடியுதில்லை 10 மணிக்கு, 10:30க்கு முடிய போகுது. 10 மணிலேருந்து 1 மணி அந்த டைம், சொல்லப்போனால் 10 to 12 அந்த சூரியன் உச்சத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் கும்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் ramarpattabishekam பண்ண ஒரு சாமி படம் இருக்கா? இருந்துச்சுன்னா அந்த சாமிக்கு பொட்டு வச்சு நைவேத்தியம் வச்சு ஒரு நோட்டில் கருப்பு பேனா வேணால் நீல கலர் பேனாவில் ஸ்ரீராம ஜெயம்னு உங்களால் முடிஞ்ச 108 வாட்டி இல்லைன்னா 1008 வாட்டி எழுதி உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் சாமி முன்னாடி வைங்க. கண்டிப்பாக இது நிறைவேறும். இன்றைக்கி ramanavami அன்னைக்கு ராமர் ஜெபித்த தினம். இந்த தினத்தில் நீங்கள் வந்து என்ன வேணுனாலும் ராமர் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவார். இதே போல் நீங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட போயிட்டு Sriramajayam Sriramajayam ஸ்ரீராமஜெயம்னு 108 வாட்டி இல்லை 1008 வாட்டி சொல்லிவிட்டு கடவுள்கிட்ட என்ன வேண்டுறீங்களோ அது அப்படியே நிறைவேறும். எப்படி நீங்கள் வந்து சிவன் கோயிலில் போயிட்டு நந்தி காதில் சொல்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க வைதிகம் இருக்கோ, அதே போல் ஆஞ்சநேயர்கிட்ட போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது ராமர்கிட்ட போய் சேரும். அந்த ராமர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இது வந்து ஐதீகம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ramarpattabishekam இல்லைன்னா உங்கள் வீட்டில் அந்த படம் இல்லைன்னா, சாமி படம் இல்லைன்னா பூஜை அறையில் ஒரு ramarpattabishekam படம்னு நீங்கள் வந்து எல்லா சாமி படம் விற்கிற கடையிலையும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த சாமி படத்தை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு இந்த டைமில் வந்து நைவேத்தியம் வச்சு படைங்க. அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு வாங்க. உங்களுடைய திருப்பு முனையை மட்டும் பாருங்கள். அதாவது பல பேர் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கள்ல, உங்களுக்கு ஆஞ்சநேயரை தான் கும்பிடணுன்றது பொதுவான வந்து எல்லாருமே எல்லா ஜாதகமும் ஜோதிடரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த ஆஞ்சநேயரை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த ramanavamiயில் கும்பிட்றது ரொம்ப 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 நல்லது. அதுவும் இந்த ramarpattabishekam படத்தை வச்சு வணங்குறதுன்றது, ramanavami அன்னைக்கு ராமரை வேண்டுறதுன்றது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் இதுவரை நடக்கவே நடக்கலையே, ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்த அந்த விஷயம்லாம் நடக்கும். ராமர்னாலே அது வெற்றி நிறுத்தும். உங்களுக்கு தேவையான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வல்லமை வாய்ந்தவர் ராமர். அதனால் நீங்கள் இந்த ramanavami அன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டுதலாக வைங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். குழந்தை பெறாதவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லுவாங்கள்ல, இந்த ஐஏஎஸ் எக்ஸாம், ஐபிஎஸ் எக்ஸாம், ஏதாவது யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸு, நீட் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணோம்னா இந்த வேண்டுதலை வச்சுட்டு இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நினச்சது நடக்கும். இது வந்து நான் சும்மா சொல்ல, பல புத்தகத்தில் இது ரொம்ப மிகப்பெரிய ஐதீகம். இது ramanavami அன்னைக்கு, பொதுவாக நவமி அன்னைக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் ramanavami அன்னைக்கு எது ஆரம்பிக்கிறீங்களோ அது துலங்கும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்புங்க. நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். 48 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு ஒரு திருப்பு முனை வரும், வந்துடும் கண்டிப்பாக. இப்படி வந்த பிறகு இந்த வீடியோவில் மறுபடியும் வந்து எனக்காக ஒரு கமெண்ட்ஸில் வந்துட்டு நடந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்குற சன்மானம்.